Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது TATA POWER. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது மொமெண்டம். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 438ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 416ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். பிஏ பொறுத்த வரைக்கும் 35 இருக்குது. நம்மளுடைய மேக்ஸிமமான 25ஐ கடந்து போயிருக்கிறாங்க. இப்போ இதில் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. இது சப்சிக்வெண்ட்டாக இது நல்ல பிஸ்னஸ் க்ரோத் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா பிஇயை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏற்றிக்கிட்டே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாக்னேட், இபிஎஸ் உடைய லெவல்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இல்லாட்டி கொஞ்சம் குறைஞ்சி வந்தாலும் கீழே வந்து இதை கரெக்ஷனுக்குள்ளே கொண்டாந்துருவாங்க. பிபிஐ பொறுத்த வரைக்கும் 3.5 இருக்குது. இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கரெக்ஷன் வரப்போகுதா, எந்த அளவுக்கு வரப்போகுது, இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு கரெக்ஷன் ஆக போகுதுங்கிறது சப்சிக்வெண்ட்டாக அவங்க இபிஎஸ்ல எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்குறாங்க, க்ரோத்தில் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்குறாங்கிறத பேஸ் பண்ணி இருக்குது. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 21 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 8 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை நமக்கு பார்க்கும்போது year on year comparison September 2024 September 2023 compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 5.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 1.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபா இல்லை 1300 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ கம்மியாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கம்மியாயிருக்கு. இபிஎஸோட லெவல் 10 பைசா கம்மியாகி 3 ரூபாலேருந்து 2.90ன்னு வந்திருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 6 குவார்டராகவே வந்து அப்படியே 10 பைசா 20 பைசாவாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கிறான். 11, அப்புறம் 11.2 அப்படின்னு சொல்லிட்டு 2 குவார்டர் இருக்கிறான், 11.6ன்னு சொல்லிட்டு 2 குவார்டர் இருக்கிறான், 11.7ன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது செப்டம்பர் குவார்ட்டருக்கு வந்திருக்கிறான். டிசம்பர் குவார்ட்டருக்கு என்ன வரப்போகிறாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸில் நம்ம ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் குவார்ட்டரில் 2023 அப்படியே லெவல்ஸ் ஈக்குவலைஸ் பண்ணியிருக்கிறான். 2022 இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கிறான். 2021லையும் கொஞ்சம் ஒரு மார்ஜினலான அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலில். இபிஎஸ் உடைய டிடிஎம் இபிஎஸ் லெவலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிசம்பர் மாதம் 2023 30 பைசா இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். 2022 40 பைசா இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். 2021 அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிருக்கிறான். அப்போ டிசம்பர் மாதம் இவன் அட்லீஸ்ட் ஒரு 20 பைசா 30 பைசாவாவது கூட கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது 3.2 3.3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம ஆவரேஜ் என்ன இருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 1.81% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.35% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நான் எக்ஸல் ஃபார்மேட்டில் இப்போ நான் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, ரெண்டு குவார்ட்டருக்கு, ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு, பாக்கி ரெண்டு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து எஸ்டிமேட்டட் ரிசல்ட்டு நம்ம போட்டிருக்கிறோம். எஸ்டிமேட்டட் ரிசல்ட்டை போட்டு நம்ம ஜெனரேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 339லேருந்து 441ன்னு வருது. இது அப்படியே நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னாக்கா இது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருமா அப்படின்னு சொன்னால், புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக பொட்டன்ஷியல் இருக்குது. இவன் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொடுத்துக்கிட்டே வந்தான்னாக்க நம்ம புக் வேல்யூக்கு நம்ம வந்து மேலே ஏற்றுறேன்னு சொல்லி ஏற்றுறான்னு வச்சுக்கோங்களேன், 120 × 5ன்னு நம்ம போடுவோம். 120 × 5ன்னு போட்டோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500, அங்கிட்டு ஒரு 100, 600 ரூபா ஒட்டி நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இது புக் வேல்யூவை வச்சு மாத்திரமே. சரி, இப்போ நம்ம வந்து ப்ரைஸஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா நமக்கு பிரேக் பாயிண்ட் 382. இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறான் இவன். கரெக்டிவ் ட்ரெண்டில் R3ங்கிறது 470, அதை தாண்டி 494 ஹை வச்சுட்டு தான் இறங்கிட்டு இருக்கிறான். போன இந்த செப்டம்பர் தான் 494 வச்சுட்டு இப்போ அப்படியே கீழே கரெக்ஷனில் வந்துட்டு இருக்கிறான். R1 அப்படிங்கிற 401 இதுதான் அவனுக்கு ரேஞ்சாக இருக்குது. அந்த ரேஞ்சை தொட்டுட்டு இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 382, R1 409, R2 441, R3 470 அந்த ரேஞ்சில். இப்போ இந்த 470 to 409ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இவன் கீழே உடச்சு பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்காம கீழே கொஞ்சமாக கரெக்ஷனுக்குள்ளே வந்தான்னா S1 370, S2 339, S3 327ங்கிற லெவலில் நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் உண்டு. சரி, இவன் மேலே ஏறுறான். 470 உடைச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்ல என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 513லேருந்து 540 இருக்குது. இது மாத்திரம்தான் வாய்ப்பா அப்படின்னு சொன்னால் இன்னொரு வாய்ப்பை நான் ஐடென்டிஃபை பண்ணேன் டெக்னிக்கலாக. நான் வந்து ட்ரெண்ட் பேஸ் ஃபிபோனாச்சி எடுத்துக்கிட்டேன். 2003 லோவில் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டேன். ஏப்ரல் மாதம் அவன் வந்து மார்ச் மாதத்துக்கு லோ 2023 லோ வச்சுருக்கிறான். அந்த லோவில் கிளிக் பண்ணிட்டு 2024 செப்டம்பர் வரைக்கும் வந்திருக்கிறான். ஹை 495, 494. நான் ரொம்ப எக்ஸாக்டாக போடல, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எரர் இருக்கும். அப்படியே போட்டு திருப்பி கீழே இழுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் இதோட 1.618ங்கிறது 688 ரேஞ்சுக்கு வருது. ஸோ இப்போ அவன் வந்து 600ங்கிறது நம்ம புக் வேல்யூ. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் புக் வேல்யூ கூட கொஞ்சம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 5ன்னு போட்டோம்னா வாட் மேலே. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இது ஃப்யூச்சரில் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம வந்து நம்புவோம். இப்போ கரெக்ஷன் எவ்வளோ தூரம் எடுக்கிறாங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணிக்குவோம். ரேஞ்ச் பவுண்டை கீழே உடைச்சானாக்க இந்த சைடு எவ்வளோ தூரம் கரெக்ஷன் எடுக்கிறான்னு பார்ப்போம். இந்த சைடு இந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் வரேன் அப்படின்னு சொன்னால் 250 280 கிட்டக்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது இந்த S3யை உடைச்சான்னா இந்த ரேஞ்சு தானே வர முடியும். ஸோ அதனால் இவங்க இந்த இடத்துல ரேஞ்சு செட் ஆகுறாங்கிறத மாத்திரம் நம்ம பார்த்துக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் ரேஞ்சு செட் ஆனான்னாக்க மேலே வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.